ஐபிஎல் வெற்றியை கொண்டாடும் வகையில் 3 மாதம் இலவச ரீசார்ஜ் என வாட்ஸ்அப்பில் வரும் மோசடி லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். puducherry சைபர் கிரைம் காவல் நிலையம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், வாட்ஸ்அப் குழுக்களில் தற்போது RCB win 2025 IPL trophy என்று தலைப்பிடப்பட்டு இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் RCB வென்றதை கொண்டாடும் விதமாக ஜியோ, VI மற்றும் ஏர்டெல் ஆகிய அனைத்து இந்தியர்களுக்கும் 3 மாதங்களுக்கு ரீசார்ஜை இலவசமாக வழங்குவதாகவும், கீழே கொடுக்கப்பட்ட லிங்கை கிளிக் செய்து ரீசார்ஜை செய்து கொள்ளலாம் என்ற ஒரு போலியான லிங்க் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அது இணைய வழி குற்றவாளிகள் தங்களிடம் பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் ஆகும். இந்த லிங்கை யாரும் கிளிக் செய்ய வேண்டாம். அப்படி தெரியாமல் கிளிக் செய்துவிட்டால் அதில் கேட்கும் கேள்விகளான mobile number, bank account number, OTP போன்ற தகவல்களை கொடுக்க வேண்டாம். இதனால் உங்களுக்கு பணமிழப்பு அபாயம் ஏற்படலாம். எனவே சமூக வலைதளங்களில் வரும் செய்தியை உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 31/5/2025 மதியம் 3 மணி அளவில் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வாட்ச்மேனாக பணிபுரியும் மதகடிப்பட்டை சார்ந்த அரசு என்பவர் தனக்கு சொந்தமான ஆக்சிஸ் ஸ்கூட்டர் பள்ளியின் வளாகத்தின் உள்ளே நிறுத்திவிட்டு மெயின்கேட்டை பூட்டிவிட்டு 2/2/6/2025 அன்று பள்ளி திறப்பு வேலையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது திருடன் மெயின்கேட்டை திறந்து காம்பவுண்ட் உள்ளே நிறுத்தியிருந்த அவருடைய ஸ்கூட்டரை திருடி எடுத்து சென்றார். இதை பார்த்து அவரை துரத்தி சென்றோம். அவரை பிடிக்க முடியாமல் இருந்து அன்று திருபுவனை காவல் நிலையம் வந்து புகார் கொடுத்து வண்டியை கண்டுபிடித்து தர கேட்டுக்கொண்டார். புகாரின் அடிப்படையில் திருபுவனை காவல் நிலையத்தில் திருட்டு பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்தது. சம்பந்தப்பட்ட பள்ளியிலும் அருகே உள்ள CCTV கேமராக்களை ஆய்வு செய்தும் மோட்டார் சைக்கிள் திருடனை தேடி வந்தார்கள். இந்நிலையில் இன்று 3/6/2025 காலை 10:45 மணியளவில் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் குற்றப்பிரிவு காவலர்கள் அசோக் மற்றும் சத்தியமூர்த்தி ஆகியோருடன் மதுரிப்பட்டு ஆண்டியர்பாளையம் கலிதீர்த்தால்குப்பம் சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஒரு நபர் மேற்படி திருடன் போல ஆக்சிஸ் ஸ்கூட்டரை ஓட்டி வந்ததை நிறுத்தி ஆவணங்களை கேட்கும் போது அவர் காண்பிக்காமல் இருக்கவே சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்கும் போது வாகன திருடன் திருவண்டார்கோவில் பள்ளியில் திருடப்பட்ட வாகனம் என்றும் தெரிய வந்தது. அவரை பிடித்து விசாரணை செய்த போது அவர் திருடியதை ஒப்புக்கொண்டார். இதனால் அவர் கைது செய்யப்பட்டு திருபுவனை காவல் நிலையம் அழைத்து வந்து மேலும் விசாரணையில் ஈடுபட்டது.
அவருடன் சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. அவர் நண்பர் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடமிருந்து திருடப்பட்ட ஆக்சிஸ் ஸ்கூட்டர் கைப்பற்றி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்யப்பட்டது. மேலும் அவரை மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி உத்தரவின் அடிப்படையில் காலாப்பட்டு சிறையில் 14 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டார். புதுச்சேரியை அடுத்த ரெட்டிச்சாவடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள KR அவென்யூவை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரியை அடுத்த கடலூர் மாவட்டம் ரெட்டிச்சாவடி பகுதியில் யாக்டோ ப்ராப்பர்ட்டிஸ் சார்பில் KR avenue என்ற மனைப்பிரிவு விற்பனை துவங்கப்பட்டது. இதன் விற்பனையை puducherry முதலமைச்சர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு மனையை முன்பதிவு செய்தவர்களுக்கு தங்க நாணயமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து திரளான வாடிக்கையாளர்கள் மனையை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். காரைக்கால் நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த பல்வேறு வழக்கு சம்பந்தப்பட்ட நகல்கள் காணாமல் போனது குறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்கள் பாதுகாப்பாக ஒரு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. இதனை பராமரிக்கும் பொறுப்பு ஹெட் செரதார் குணசேகரன் வசம் இருந்தது. இந்நிலையில் குணசேகரன் அந்த பொறுப்பில் இருந்து அண்மையில் விடுவிக்கப்பட்டு பணியிட மாறுதல் செய்யப்பட்டார். ஆனால் அவர் நிர்வகித்து வந்த அந்த பாதுகாப்பு பெட்டகத்தின் சாவியை நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் இருந்து வந்தார். இதனையடுத்து நீதிமன்ற நிர்வாகம் அந்த பெட்டகத்தை திறந்து ஆய்வு செய்தபோது அதிலிருந்த தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்கள் மாயமாக இருந்தன. இது தொடர்பாக நீதிமன்ற ஊழியர் சங்கர் வடிவேலு நீதிமன்ற நிர்வாகம் சார்பில் puducherry லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் தனசேகர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார். விசாரணைக்கு பிறகு எவ்வளவு நகைகள் கையாடல் செய்யப்பட்டுள்ளது, இதில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்று தெரியவரும். வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6வது நாள் பிரம்மோற்சவ விழாவில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6ஆம் நாள் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் மாநில செயலாளர் SR Murugan ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் வில்லியனூர் மற்றும் மங்களம் தொகுதி நிர்வாகிகள் சிவராமன், பாலமுருகன், ஜெயராமன், கலைமணி, ஆனந்த், கணபதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க மாநில செயலாளர் SR Murugan தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
puducherry வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு மங்களம் தொகுதி ஆரியபாளையம் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry வேளாண் துறை அமைச்சரும் மங்களம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான தேனி ஜெயக்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட ஆரியபாளையம் களத்துமேட்டு பகுதியை சார்ந்த ரமேஷ் தலைமையில் சதாசிவம், பச்சையப்பன், ரவிச்சந்திரன், திலகர், ஈஸ்வரராஜா, தியாகராஜன், முத்துசுவாமி, செந்தில்குமார், ராஜவேலு, வேணுகோபால், கொளஞ்சியப்பன், சரவணன், செல்வரங்கம் ஆகியோர் ஏற்பாட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியின் போது ஊர் முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், அமைச்சரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கடற்கரையில் நெகிழி பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணி நடைபெற்றது. puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கடற்கரையில் நெகிழி பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கு சம்மேளனத்தின் தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். puducherry நகராட்சியோடு இணைந்து சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், பொதுச் செயலாளர் முனுசுவாமி, அமைப்பு செயலாளர் கலியபெருமாள், துணைத் தலைவர்கள் ராஜலட்சுமி, மகேஷ், துணை பொதுச் செயலாளர்கள் பச்சையப்பன், செயலாளர்கள் உதயகுமார், நாதன், பாஸ்கர், ஐயனார், அலுவலக செயலாளர் செல்வகுமார், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் இணைப்பு சங்க பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்டோர் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். இறுதியாக உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தின் முக்கியத்துவம் குறித்து சம்மேளனத்தின் செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். முடிவில் சம்மேளன பொருளாளர் வானவரம்பன் நன்றி உரையாற்றினார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தலைமைச் செயலகத்தில் உறுதி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினம் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி puducherry தலைமை செயலகத்தில் உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் சுந்தரேசன் தமிழில் உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் துவக்கத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கலச நீர் தெளித்து கடலை மிட்டாய் வழங்கி வரவேற்கப்பட்டனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளி துவக்கத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கலச நீர் தெளித்து ஹேமதிலகங்கள் இட்டு கடலை மிட்டாய் வழங்கி வரவேற்கப்பட்டனர். பள்ளியில் புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். இந்த ஆண்டு நமது பள்ளியில் பல்வேறு பள்ளிகளிலிருந்து 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். மேலும் 11ஆம் வகுப்பில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். 11ஆம் வகுப்பு ஜூன் 11இல் துவக்கப்படவுள்ளது. இதன் முதலில் பள்ளியில் சேர்ந்த LKG மாணவ மழலைகள் 28 பேருக்கும் மங்கள இசையோடு ஆரத்தி எடுத்து மலர் தூவி வரவேற்கப்பட்டனர். அனைத்து மாணவர்களுக்கும் கடலை மிட்டாய் வழங்கி இனிதே வரவேற்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் செய்திருந்தனர். நடிகர்கள் கமலஹாசன் மற்றும் சிம்பு இணைந்து நடித்த தக் லைஃப் திரைப்படம் இன்று புதுச்சேரியில் வெளியானதையொட்டி சிம்பு ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் திரையரங்குகள் வெளியே வைக்கப்பட்டிருந்த பேனருக்கு பால், பியர், வைன் அபிஷேகம் செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் we stand with Kamal Haasan என்ற பதாதைகள் ஏந்தி சிம்பு ரசிகர்கள் கமலஹாசனுக்கு ஆதரவு தெரிவித்தனர். நடிகர்கள் கமலஹாசன், சிம்பு இணைந்த நடிப்பில் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் திரைப்படம் இந்தியா முழுவதும் இன்று வெளியாகியுள்ள நிலையில் புதுச்சேரியிலும் பல்வேறு திரையரங்குகளில் இத்திரைப்படம் வெளியானது. இப்படத்தை கொண்டாடும் விதமாக நடிகர் சிம்புவின் ரசிகர்கள் திரையரங்குகள் முன்பு டிஜே இசையமைத்து நடனமாடி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து திரையரங்குகள் வெளியே வைக்கப்பட்டிருந்த பேனர்களுக்கு பால், பியர், வைனால் அபிஷேகம் செய்து பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து கொண்டாடினார்கள். மேலும் நடிகர் கமலஹாசன் கன்னட மொழி குறித்து பேசியதாக கர்நாடகா மாநிலத்தில் கமலஹாசனுக்கு அம்மாநிலத்தில் சில அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் we stand with Kamal Haasan என்று திரையரங்கு வாசலில் பதாதைகளுடன் சிம்பு ரசிகர்கள் கமலஹாசனுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி சங்க தலைவராக சலீம் என்பவரை நியமனம் செய்துள்ளார். அவருக்கு கட்சி நிர்வாகிகள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர் ராமதாஸ் இன்று 5வது நாளாக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்களை நியமனம் செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி சங்க தலைவராக சலீம் என்பவரை நியமனம் செய்துள்ளார். அவருக்கு அப்பகுதியை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் தொடர்ச்சியாக பாமக நிறுவனர் ராமதாஸ் நியமனங்களை செய்து வருகிறார்.
கண்ணாப்பூர் பழமை வாய்ந்த பால விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் அருகே உள்ள கண்ணாப்பூர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பால விநாயகர் பூர்ண புஷ்பகலா சமேத மன்னாரப்ப அய்யனார் மகா மாரியம்மன் ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த 6 மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. கோவில் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த 1ஆம் தேதி விக்னேஸ்வரா பூஜையுடன் கும்பாபிஷேகம் தொடங்கியது. இன்று காலை 4ஆம் கால யாகசால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாஹீதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையுடன் கடம் புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து விமான கலசங்கள் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசங்களுக்கு பட்டாடை உடுத்தி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலோசனை குழுவினர், திருப்பணி குழுவினர், கிராம பஞ்சாயத்தாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் PR Siva, GNS Rajasekaran ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலய திருப்பணிக்காக பூமி பூஜை விழா அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. வில்லியனூர் கிழக்கு மாட வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்திட ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி திருப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். காரைக்காலில் புகழ்பெற்ற கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ சுந்தராம்பிகை சமேத கைலாசநாதர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த 8 மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. கோவில் திருப்பணிகள் நினைவூட்ட நிலையில் கடந்த 28ஆம் தேதி விக்னேஸ்வரா பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இன்று காலை 4 மணிக்கு 6ஆம் கால யாக பூஜை நடைபெற்று பூர்ணஹீதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையுடன் கடம் புறப்பாடு தொடங்கியது. புனிதநீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து ராஜகோபுரம் உள்ளிட்ட விமான கலசங்கள் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து கலசங்களுக்கு பட்டாடை உடுத்தி மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், puducherry அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கைலாசநாதரை வழிபட்டனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தையொட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் ஆலய கும்பாபிஷேகத்தையொட்டி இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொண்டமானத்தம் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நூதன கருவறை மற்றும் ராஜகோபுரம் திருப்பணி ஸ்ரீ சங்கு ஸ்தாபன பூமி பூஜை நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமானத்தம் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதாய் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் தற்போது நூதன கருவறை, 5 நிலை ராஜகோபுரம், ஸ்ரீ தாயார் சந்நிதி, ஸ்ரீ ஆண்டாள் சந்நிதி, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி மற்றும் ஸ்ரீ அனுமன் சந்நிதி திருப்பணிகள் செய்ய பஞ்சாயத்தார் ஆகம சாஸ்திரப்படி நியமப்படி நிர்மாணிக்க எம்பெருமான் திருவருள் நியமப்படி சங்கல்பமாகியுள்ளது. இதன் பொருட்டு திருப்பணிக்கான ஸ்ரீ சங்கு ஸ்தாபன பூமி பூஜை நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். மேலும் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள், ஆலய நிர்வாகத்தினர் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாக அதிகாரி, திருப்பணிக்குழு மற்றும் தொண்டமானத்தம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6வது நாள் விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6ஆம் நாள் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை 63 நாயன்மார்களுக்கு அபிஷேகமும் 9 மணி அளவில் சுவாமி வீதி உலாவும் மற்றும் வீரதீர சாகசங்கள் நிகழ்ச்சி, கோயம்புத்தூர் மங்கைவள்ளி குழுவினரின் கும்மி ஆட்டம், மதியம் பஞ்சமூர்த்திகள் அபிஷேக ஆராதனை, 6ஆம் திருவிழா மண்டபத்தில் சுவாமிகள் மண்டகபடி, பஞ்சமூர்த்திகள் தீப ஆராதனை, சுவாமி வீதி உலா, அக்னிபுத்திரன் வீதி உலா, வான வேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி, மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், செந்தில் கவுண்டர், டாக்டர் நாராயணசுவாமி உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் மடம் பராமரிப்பு குழு தனி அதிகாரி ராமதாஸ், வெளியூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய விழா குழுவினர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் அடுத்த மகா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் கூற்றோடு மகா வீரபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமானது இன்று விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 2ஆம் தேதி காலை அனுகை விக்னேஸ்வரா பூஜை, புண்ணிய வாஜனம், மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால பூஜை தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து விசேஷ சாந்தி, வேத பாராயணம், சுவாமி கரிகோலம் மற்றும் இரண்டாம் கால பூஜைகள் மகா பூர்ணாஹீதியை தொடர்ந்து மூன்றாம் கால, நான்காம் கால பூஜைகள் நடைபெற்று வந்தது. இதன் முக்கிய நிகழ்வாக இன்று காலை யாத்திரதானம் கடும் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வேத குருமார்கள் வேத மந்திரங்கள் முழங்க முத்துமாரியம்மன் ஆலய விமான கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் Usha, PKD Murali, councillor Bhuvaneswari, Ramadoss, சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் ஆதரவாளர்கள் மற்றும் விழாக்குழுவினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.